கட்டியனை தொரு முத்தமே தந்தல் அப்படி போய்கிட்டே இருக்கும். சுவாமிகள் பாட்டை சாமிகளுடைய அதே இசையோட தேனும் தினைமாவும் தின்பதலால் புல்லொரு போதும் மேயாதமான். தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் வந்து அது அதுக்கு முன்னே sankaradas swamigal கலையரங்கம் தான் இருந்தது. பில்டிங் மாற்றி என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நம்ம போய் கிட்டவே போக முடியாதுன்னு வச்சுங்களேன்.
உறுமி திக்கட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.
ஒரு நாடகத்தின் பெயர் நடிகர்களுக்கு அனுமதி இல்லை. இப்போ எப்படி ஸ்போர்ட்ஸில் ஒலிம்பிக் நடக்குதோ அது மாதிரி நாடகத்துக்கான ஒலிம்பிக்கில் நடத்தப்பட்டது. இன்னொரு நாடகம் மந்திரன், ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிக்கிட்டு வராரு இல்லை, அதை மையமாக வச்சு ஒரு நாடகம் எழுதினேன். இப்போ ஆஞ்சநேயர் அங்கேருந்து மலையை தூக்கின்னு வந்துட்டார். அந்த ஊரில் இருந்த ஜனங்க என்ன செஞ்சுருப்பாங்க? நம்ம சினிமாவில் ஒரு ஜோக்கு இருக்கு, கிணத்த காணோன்னு ஒருத்தன் சொல்லி சொல்லுவானே, அது மாதிரி அந்த அதை அந்த மலையை, ஏன்னா சஞ்சீவி மலையை வந்து சும்மா இருக்காது, அது எவ்வளோ பெரிய காவல் வச்சுருந்துருப்போம். அந்த வீரர்கள்லாம் போயிட்டு அந்த ராஜாக்களை சொல்கிறாங்க, ஐயா மலையை காணோம், ஒரு பெருசாக எங்கிருந்தோ வானத்துலேருந்து ஒன்று வந்தது, ஒரு கை வந்து ஒரு பூச்செண்டை தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போயிடுச்சேன்னுவோம். என்ன இப்படி, என்ன அமைச்சர் இப்படி வந்து வளர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நாடகம். அந்த நாடகத்தையும் காவியா இதழில் வெளியிட்டார். தொடர்ந்து இதுபோல் நாடக ஆசிரியர்களுக்கு இப்போ பேசினாங்க. sankaradas swamigal வந்து அவர் எழுதுறதால சரி, நீ பப்ளிஷ் பண்ண மாட்டான். எனக்கு எனக்கும் அது மாதிரி தான். நான் என் நாடகம் எழுதுறேன், எனக்கு நாடகம் நடத்துதல் தான் முக்கியம். எழுதுதல், அதை நிகழ்த்துதல். நிகழ்த்திதுன்னா எனக்கு முடிஞ்சு போச்சு. அது பப்ளிஷ் ஆனாலும் பரவாயில்ல, பப்ளிஷ் ஆகலைனாலும் பரவாயில்ல. ஏன்னா என்னுடைய நாடக ஸ்டைல் அப்படி தான். ஏன்னா சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பாணியும் அப்படி தான். ஏன்னா நான் இதுபோல் நவீன நாடகங்கள் நடத்திட்டு இருக்கேன். therukoothu தெருக்கூத்தை தெருக்கூத்தாவே பத்து நாள் பாரத கூத்து நடத்துவேன். ஆனால் தெருக்கூத்தில் நவீன யுக்திகளை பயன்படுத்தி நவீன நாடகமாக அந்த ஸ்டைலில் ரெண்டுத்தையும் ரெண்டுத்தையும் ரெண்டுத்துக்கும் ஒரு பாலம் போல் இணைச்சும் நாடகங்கள் பண்ணியிருக்கேன். சைனந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம், நிர்பயான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? டெல்லியில் ஒரு பெண்ணு, அப்பாவி ஒரு பெண்ணை வந்து எப்படி பலிகளை ஆக்குனாங்கன்னு. நிர்ப சைனந்திரி நிர்பயாவின் கதை அல்ல. ஆனால் அந்த ஸ்கிரிப்ட் எங்கே இருக்குதுன்னே தெரியாது எனக்கு. அது அங்கங்கே துண்டு துண்டாக இப்போ யாருன்னா யார் வந்து கேட்குறாங்களோ அந்த நடிகனுக்கு அன்றைக்கி அன்றைக்கி எழுதி தருவேன், அவ்வளோதான்.
தூங்கிகள்னு ஒரு நாடகம் எழுதுனேன். அதுவும் அப்படி தான், ரெண்டு நடிகர்கள் ரிஹர்சல் போய்கிட்டே இருக்கும். எழுதி அப்படியே உட்காந்து எழுதி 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 கொடுத்துட்ருப்பேன். அன்னைக்கு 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 மறுநாள் என்னாச்சு இன்னும் அதுதான் அதுதான் நம்ம மரபு. நாடகம் அப்படி தான் வளரும். அப்படியே ஒரே ராத்திரியில் உட்காந்துட்டு ஒரு இதில் எழுதுறதுன்னா நீங்கள் புராண கதைகள் அது மாதிரி எழுதலாம். ஆனால் ஒரு கிரியேட்டிவாக எழுதுறது வந்து ஏன் sankaradas swamigal வந்து நிறைய நாடகங்களை வந்து எழுதியிருக்காரு. அப்போது ஆனால் இப்போ அவருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அது என்னன்னு சொல்கிறது, மரியாதை போற்றுதல், அது ஏன் இன்னும் கிடைக்கல? இப்போ சினிமாவுக்கு இருக்குது, மற்ற நாடகங்களுக்கு இருக்குது, நவீன நாடகத்துக்கு இருக்குது. நான் தெருக்கூத்து மரபிலிருந்து வந்தேன். தெருக்கூத்தை முதல் முதல் வெளிநாட்டுக்கு கொண்டு போய் நாடகம் நடத்தினேன். தெருக்கூத்தை பல நா பல நாடுகளுக்கு நான் தனியாக ஒரு மனிதனாக போயிட்டு ஒன் மேன் ஷோ தெருக்கூத்து நிகழ்த்தி, அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ட்ரூப்போட அவங்க கூட்டு வர சொல்லுவாங்க, கூட்டு கூட்டு போய் நிகழ்த்தியிருக்கேன் பல இடத்துல. தெருக்கூத்துக்கு இப்போ ஒரு மரியாதை வந்திருக்கு சினிமாவிலும் இங்கேயும் இங்கேயும் எல்லாத்துலேயும். ஆனால் இந்த இசை நாடகம் sankaradas சுவாமிகளுடைய நாடகத்தை அந்த நடிகர்கள் இப்போ சொன்ன மூவாயிரம் கல வீட் குடும்பங்கள் அவருடைய நாடகங்களை நடத்தி பிழைக்கிறாங்க. ஆனால் அதை பற்றி ஏன் யாருமே வந்து இந்த நவீன நாடகக்காரர்களும் சரி அரசும் சரி, பேய்த்தேர் அப்படின்னு ஒரு நாடகம், தூங்கிகள் அப்படின்னு ஒரு நாடகம், நடிகன் கண் திறக்கட்டும் அப்படின்னு ஒரு நாடகம். ஏன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கருஞ்சுழின்னு ஒரு நாடகம். என்ன கருஞ்சுழி arumugam தான் கூப்பிடுவாங்க எல்லாரும், அறியப்பட்டதே கருஞ்சுழி நாடகத்தின் மூலமாக தான். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இதுக்கெல்லாம் மதிப்பு இருக்கும்போது இங்கே இவருக்கு sankaradas சுவாமிகளுடைய இந்த நூற்றாண்டு நிறைவு அடைய போகுது. என்ன செய்யறதுன்னு நான் வந்து அதனால் திட்டமிட்டு இந்த sankaradas swamigal அங்கே வந்து sankaradas சுவாமிகளுடைய நாடகத்தை நிகழ்த்துவாங்க. அங்கே காரைக்குடி, புதுக்கோட்டை, மதுரை இங்கேருந்தெல்லாம் வர நடிகர்கள் யார் யாரோ. ஆனால் நான் போய் வீடியோ கேமரா எல்லாம் எடுத்து போய் வச்சுக்கிட்டு விடிய விடிய உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு பாட்டு கூட பாட் சாமி பாட்டை பாட மாட்டாங்க. எல்லாமே வந்து சினிமா பாட்டு தான். அந்த இரட்டை அர்த்தத்தில் இருக்கிற ஆக்ஷன், அந்த மூமெண்ட் அது மட்டும்தான் இருக்கும். சாமி பாட்டு பாடுங்க, ஏன்னா அது சார் அதெல்லாம் யார் பாடுவாங்க, யார் பாட்டா அதெல்லாம் ஜனங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சுவாமிகள் பாட்டை சாமிகளுடைய அதே இசையோடு நிகழ்த்தணும், என்னுடைய நடிகர்களுக்கு பயிற்சி வச்சு நிகழ்த்தணும்னு போன ஆண்டு அதான் இருபத்தி மூணில் எங்கள் வீட்லேயே ஒரு மாதம் அந்த வள்ளி திருமணம்ங்கிற நாடகத்தை, ஏன்னா அது நிறைய பெரிய நாடகம், அதை வந்து படிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த முருகனுக்கும் வள்ளிக்கும், முருகன் வள்ளியை பார்த்து அந்த காம மன்மதன் என்னை கொல்றானடி, மன்மதன் உயிர் என் உயிர் போகுதடி அப்படின்னு அவன் வந்து ஓடி அது மாதிரி அது எத்தனை எத்தனை பாடல்கள். ஆனால் ஐயா இருக்கும்போது நான் பாடலாமான்னு தெரியல, பாடலாமா? சரி.
காயாத கானகத்தே காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே மேயாத மான் புள்ளி மேவாத மான் புல் மேயாத மான். கேளுங்க, புள்ளி மேவாத மான், புல் மேயாத மான், மான் வர கண்டதுண்டோ அப்படின்ட்டு அந்த பாடல் நிறைய போகும். தேனும் தினைமாவும் தின்பதலால் புல்லொரு போதும் மேயாத மான், கானக்குறவர் கண்மணி எனவலர் கானக்குறவர் கண்மணி எனவல் மேயாத மான், சாயாத சாயாத கொம்பு ரெண்டிருந்தாலும். என்னது, ஏன் அது சாயாத கொம்பு? சாயாத கொம்பு ரெண்டிருந்தாலும் தலை நிமிர்ந்து அது பாயாத மான், மான் வர கண்டதுண்டோ அப்படின்ட்டு அந்த பாடல் போகும். என்ன இது, மான் வந்து கொம்பு இலையை பறிக்கிறதுக்கு தேறிச்சுன்னா கொம்பு குத்திக்கிட்டு நிற்கும். யாரு? வள்ளியை வந்து சொல்கிறான். என்ன அந்த தோழிகள் இடத்துல இது மாதிரி அடையாளம் சொல்கிறான். அப்புறம் அது நிறைய நீட்டாக போகுது. ஸோ இந்த பாடல்களை இந்த வரிகளை ஒரிஜினலாக பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்புறம் அவர் கிழவர் வேஷம் வருவார், கிழவர் வேஷம் போட்டு வருவார் இல்லை. அப்போ வந்து தாகம் தீர்ந்த என்னமே எந்த மோகம் தீரவில்லை இன்னுமே, கட்டி அணைத்தொரு முத்தமே தந்தால் அப்படி போயிட்டே இருக்கும். அதோட இன்னும் இன்னொரு விருத்தம் என்ன அது, முதல்ல இவங்க இவனை இது அந்த வனப்புணத்தில் இருக்கிற அந்த அவளை பார்த்து ஒரு பாடல். இது மாதிரி நிறைய எல்லாமே வந்து அந்த கா அவர் கா ஆனால் முனிவர் சாமி தான் அந்த காதல் வசப்பட்டு முருகன் இந்த அவ அவருடைய அழகை கண்டு அது நாரதர் வந்து சொல்கிறது எல்லாம் அது படிக்க படிக்க அவ்வளோ இதுவாக இருக்கும். அதை நடத்தி நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு சுருக்கி அந்த ராஜாபாட் விஸ்வநாத எம்பி விஸ்வநாத நாடக நடிகரை மதுரையிலேருந்து கொண்டு வந்து இங்கே சென்னையில் திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் என்னுடைய மாணவர் கார்த்திகேயன், அங்கே தான் அவர் நாடகத்துறை தலைவராக இருக்கார். அவருடைய துணையோடு சேர்ந்து அங்கே சென்னை அந்த தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் நவம்பர் மூணாம் தேதி நிறை நித வந்து நிகழ்த்தணும். அது என்னுடைய தலைக்கோல் நாடகக்குழுவின் சார்பாக சுவாமிகளுக்கு எங்களால் செய்ய முடிஞ்ச ஒரு சிறிய காணிக்கை, அவ்வளோதான். வேறு என்ன, நான் ஒரு நடிகன், அவருடைய நூற்றாண்டுல நான் என்ன செஞ்சேன் அவருக்கு அப்படிங்கிறதுக்காக நிகழ்த்தி நான் முடிச்சேன். மற்றதெல்லாம் அந்த இதில் இப்போது சென்னையில் யாராருக்கோ செலவைக்கிறாங்க, சுவாமிகளுக்கு இங்கே ஏன் சாமிகளுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டக்கூடாது? நூற்றாண்டு விழா கூட முடிஞ்சு போச்சு. என்ன இங்கே சங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் வந்து அது அதுக்கு முன்னே sankaradas swamigal கலையரங்கம் தான் இருந்தது. என்னுடைய சென்னையில் வந்து முதல் ஒரு நாடகத்தை அப்போ அதை வந்து டிக்கெட்டட் போட்டு, அப்போ காசு கொடுத்தா டிக்கெட் யாருக்குன்னா தருவாங்க. அதை புக் பண்ணி டிக்கெட்டட் ஷோ போட்டு இடதுசாரிக்காக காத்திருத்தல் அப்படிங்கிற ஒரு நவீன நாடகத்தை அப்போ நிகழ்த்தினேன். அது எந்த வருஷம், எண்பத்தி மூணு எண்பத்தி ஆனால் இப்போ அந்த அரங்கம் என்னவோ அவங்க ஏதோ நடக்குது, அது பெரிய விஷயம், நிறைய பில்டிங் மாற்றி என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நம்ம போய் கிட்டவே போக முடியாதுன்னு வச்சுக்கங்களேன். ஆனால் சங்கரதாஸ் சுவாமிகளுக்கான ஒரு மணிமண்டபம் தமிழ்நாடு அரசு நிறுவனம் இந்த காவியா இந்த நூற்றாண்டு நிறைஞ்சால் நூற்றி ஓராவது ஆண்டாகிலும் அது நிறுத்த நிகழ்த்தணும் என்ற எல்லோருடைய கே கோரிக்கை, தமிழ்நாடு பூரா இருக்கிற அவ்வளோ நாடக நடிகர்களுடைய ஒரு கோரிக்கைங்கிற இதை உங்களுக்கு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த பேராசிரியர் அவர்களுக்கும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உறுமி திக்கட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.